வணக்கம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பரபரப்பு இப்போதே ஆரம்பித்திருக்கிறது. களத்துக்கு எல்லா கட்சியும் போய் பரப்புரை தொடங்கி ஒரு கட்சி இன்னொரு கட்சி சாடி விமர்சனம் பண்ணி அப்பதான் ஒரு கொதிநிலை இருக்கும், ஒரு பரபரப்பு இருக்கும். ஆனா களத்துக்கு கட்சிகள் போவதற்கு முன்பாகவே களம் சூடுபிடிக்க தொடங்கி இருக்கிறது. ஏன் அப்படின்னா, தமிழ்நாட்டின் பிரதான கட்சிகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய அதிமுக, தமிழ்நாட்டில் சட்டமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையின்படி பார்த்தா எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக இந்த இடைத்தேர்தலை நாங்க போட்டியிடல, நாங்க பங்கேற்பு செய்யல, நாங்க புறக்கணிக்கிறோம் அப்படின்னு இன்னைக்கு அறிவிச்சிருக்கு. edappadi palanisamy அதிகாரப்பூர்வமாக அறிக்கை கொடுத்திருக்காரு. எதுக்காக புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு கேட்டா அவங்க பல காரணங்களை பட்டியலிடுறாங்க. அதாவது இதுக்கு முன்னுதாரணம் வந்து முன்மாதிரி வந்து ஜெயலலிதா அம்மையாரே இருக்காங்க. அவங்க 2009 வந்து உள்ளாட்சி அமைப்புகளுக்கான இடைத்தேர்தலை புறக்கணிச்சாங்க. அப்புறம் வந்து இளையாங்குடி, கம்பம், ஸ்ரீவைகுண்டம், பர்கூர், தொண்டாமுத்தூர்னு பல தொகுதி இடைத்தேர்தலை புறக்கணிச்சாங்க. அதே போல அங்க புறக்கணிப்பு பண்றோம். அது மட்டும் இல்லாம இந்த தேர்தல் வந்து நேர்மையா நடக்காது, வன்முறை செய்வாங்க, அநியாயம் பண்ணுவாங்க, அக்கிரமம் பண்ணுவாங்க. ஈரோடு கிழக்குல நம்ம பார்த்தோம். ஈரோடு கிழக்குல வந்து மக்களை வந்து தலைக்கு விலை பேசி அவங்கள அடைச்சு கொண்டு வச்சிருந்தாங்க. பட்டிகள்ல ஆடு மாடு அடைச்சு வச்சிருப்பது போல அடைச்சு வச்சிருந்தாங்க. அதே போல செய்வாங்க. அதனால எனக்கு நம்பிக்கை இல்லை, இது நேர்மையா நடக்கும்னு, அதனால தேர்தலை புறக்கணி பண்றோம் அப்படின்னு சொல்லி அதிமுக பல விளக்கங்களை கொடுத்து சுருங்க சொன்னா வன்முறை அப்புறம் நேர்மையற்று நடக்கும் அப்படிங்கிற காரணத்தை சொல்லி இந்த தேர்தலை புறக்கணிக்கிறதா அறிவிச்சுக்கிறாங்க. ஆனா அந்த தேர்தலை புறக்கணிக்கிறதுலாம் தமிழ்நாட்டு அரசியல் களத்துல ஒரு விஷயமே இல்லை, பல தடவை நடந்திருக்கு. அவங்க பட்டியலிட்டது போல ஜெயலலிதா அம்மையார் வந்து புறக்கணிச்சிருக்காங்க. அதே போல 2012 அதிமுகவின் ஆட்சி காலத்துல அன்னைக்கு திமுக புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியோட இடைத்தேர்தலை புறக்கணித்தது. அப்புறம் 2015 ஆர்கே நகருக்கு இடைத்தேர்தல் நடந்தப்ப அதை திமுக புறக்கணித்தது. அன்னைக்கு அவங்க சொன்ன காரணமும் இதே போலதான். ஸ்ரீரங்க இடைத்தேர்தலில் வந்து நியாயமா நடத்தல, அங்க வாக்கு காசு கொடுத்தாங்க, அதனால 2015 ஆர்கே நகர் இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு அறிவிச்சாங்க. இடைத்தேர்தலை மட்டும் இல்ல, பொது தேர்தலே வந்து 2011 மதிமுக புறக்கணிச்சது. அதிமுக கிட்ட இடம் கேட்கறாங்க, இவ்வளவு இடம் கொடுங்க அப்படின்னு. இடம் கொடுக்கல, ரொம்ப குறைவான இடத்தை கொடுக்கறதா சொல்றாங்க. வேறு வழி இல்லாம அன்னைக்கு 2011 சட்டமன்ற பொது தேர்தலை புறக்கணித்து விட்டு ஐயா வைகோ அவர்கள் வந்து அமெரிக்காவுக்கு போயிட்டார். அப்ப இந்த தேர்தல் காலத்துல இடைத்தேர்தலை புறக்கணிப்பதோ இல்ல வந்து பொது தேர்தலை புறக்கணிப்பதோ தமிழக அரசியல் களத்துக்கு புதுசான ஒண்ணு இல்லை.
ஆனா அதிமுக ஏன் இப்போது புறக்கணித்தது? அதுக்கு சரியான காரணம் இருக்கான்னா, அவங்க வந்து நேர்மையா நடக்காது அப்படிங்கிறாங்க. நேர்மையா நடக்காதுங்கிறது உண்மைதான். ஏன்னா இடைத்தேர்தல் எல்லாத்தையும் தான் நடக்குது. ஆர்கே நகர்ல நடந்துச்சு, ஸ்ரீரங்கத்தில் நடந்துச்சு, அப்புறம் ஈரோடு கிழக்குல நடந்துச்சு. எல்லா இடைத்தேர்தலையும் முறைகேடு, வாக்கு பணம் கொடுப்பது, மக்களை விலை பேசுவது, இது போன்ற அட்டூழியங்கள், அராஜகங்கள் நடக்குது. இதை யாரும் மறுப்பதற்கு இல்லை. திருமங்கலம் ஃபார்முலா அப்படின்னு திமுக உருவாக்குனாங்க, ஸ்ரீரங்கம் ஃபார்முலா அப்படின்னு அதிமுக உருவாக்குனாங்க, அப்புறம் ஆர்கே நகர் ஃபார்முலா அப்படின்னு டிடிவி தினகரன் ஒன்று உருவாக்குனாரு, செந்தில் பாலாஜி ஈரோடு கிழக்கு ஃபார்முலா அப்படின்னு அவர் ஒன்று உருவாக்குனார். அப்ப இடைத்தேர்தல் நடக்க நடக்க அங்க முறைகேடுகளும் பண பட்டுவாடாக்களும் அதிகப்படியாக நடந்து கொண்டே இருக்குது. இதுல வந்து திமுகவோ அதிமுகவோ காங்கிரஸோ பாரதிய ஜனதாவோ டிடிவியோ யாரும் யோக்கியம் இல்லை. ஒருத்தர் இன்னொருத்தர் குற்றம் சுமத்துவாங்க, பரஸ்பரம் லாவணி பாடுவாங்க. ஆனா எல்லாரும் இந்த அயோக்கியத்தனத்தை பண்ற ஆட்கள் தான். இவ்வளவு பேசக்கூடிய ஐயா edappadi palanisamy அவர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு, இல்ல கட்சி பொறுப்பேற்ற பிறகு, அவர் வந்து ஆட்சியத்தில் அமர்ந்த பிறகு, அவர் காலத்துல வந்து நான் வாக்கு காசு கொடுக்கல, நேர்மையான முறையில நான் வந்து தேர்தலை எதிர்கொண்டேன். ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 35 லட்சம் செலவு பண்ணலாம், ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு 90 லட்சம் செலவு பண்ணலாம் அப்படின்னு சொன்னா அந்த வரையறையை தாண்டி நான் போகல, மிக நேர்மையாக தேர்தலை எதிர்கொண்டேன் அப்படின்னு ஐயா edappadi palanisamy சொல்வாரா? சொல்ல முடியுமா? அப்ப திமுக அதிமுக ரெண்டு கட்சியும் யோக்கியம் இல்லை. இதுல அதிமுக ஏன் புறக்கணிப்பு செஞ்சது அப்படின்னா, முதன்மையான காரணம், ஒரே காரணம், தேர்தல் தோல்வி பயம். அதை கடந்து மூன்றாவது இடத்துக்கோ நான்காவது இடத்துக்கோ தள்ளப்பட்டா நம்ம நிலைமை அதில் பாதாளத்துக்கு போயிடும், இன்னும் கேவலப்பட்டுருவோம், இன்னும் அசிங்கப்பட்டுருவோம். அப்ப அந்த நிலை வேண்டாம், மூன்றாவது இடத்துக்கோ நான்காவது இடத்துக்கோ போறதுக்கு தேர்தலை புறக்கணிப்பது எவ்வளவோ பரவாயில்ல அப்படிங்கிற நிலையில தான் அவங்க தேர்தலை புறக்கணிச்சு அறிவிச்சிருக்காங்க. ஆனா என்ன கள யதார்த்தம் பார்த்தா, இதே விக்கிரவாண்டியில கடந்த முறை புகழேந்தி வெற்றி பெற்றார், திமுகவை சேர்ந்தவர் புகழேந்தி வெற்றி பெற்றார். அவர் மரணமடைந்ததை அடுத்தான் இந்த இடைத்தேர்தல். அந்த புகழேந்தி கிட்ட அன்னைக்கு அதிமுகவின் சார்பாக வேட்பாளர் என்ற முத்தமிழ் செல்வன் தோற்று போனார். அந்த முத்தமிழ் செல்வன் தோற்று போனது வெறும் 9,000 வாக்கு வித்தியாசத்தில் தான். வெறும் 9,000 வாக்கு வித்தியாசத்தில் தான். இந்த 2024 இடைத்தேர்தலில், இது பொது தேர்தலில் 2024 நாடாளுமன்ற பொது தேர்தலில் பாமக அந்த இடத்துல வாங்கிய வாக்கை விட அதிகப்படியான வாக்குகளை அதிமுக பெற்றிருக்கிறது. இது எல்லாத்தையும் கடந்து CV Shanmugam அதிமுகவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள்ல ஒரு தலைவர். அவர் வந்து ரொம்ப வீரியமா பேசுவாரு, காத்திரமாக பேசுவாரு, சில சமயம் உரிமையில கூட பேசுவார். அந்த CV சண்முகத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இன்னும் சொல்ல போனா அவர் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி அதிமுக பொறுத்த வரைக்கும். அப்படி இவ்வளவு இருந்தும் கூட தேர்தலை புறக்கணிக்கிறதா அதிமுக அறிவிச்சிருக்கு. ஏன்னா இனி ஒரு முறை நம்ம அடி வாங்கக்கூடாது, வாங்கின அடியே போதும். இந்த பார்லிமென்ற பொது தேர்தலில் வந்து நம்ம மூன்றாவது இடத்துக்கு நான்காவது இடத்துக்கு தள்ளப்பட்டோம். அப்ப இங்க நெல்லை எடுத்துக்கிட்டோம்னா நெல்லையில வந்து நெல்லை நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்ன்ற அக்கா சத்யாவும் அதிமுக வாங்கிய வாக்கு ஏறக்குறைய ஒண்ணுதான். கன்னியாகுமரியில வந்து அன்னை ஜெனிபர் போட்டிட்டாங்க நாம் தமிழர் கட்சி சார்பாக, அவங்க அதிமுக வேட்பாளரை தாண்டிட்டாங்க. புதுச்சேரியில வந்து அக்கா மேனகா போட்டி போட்டாங்க, அவங்க அதிமுக வேட்பாளரை விட தாண்டிட்டாங்க. இப்படி பல இடங்கள்ல. அதே போல வந்து விளவங்கோட்டிலையும் வந்து இடைத்தேர்தல், விளவங்கோட்டை இடைத்தேர்தலில் இப்ப இந்த பார்லிமெண்ட் தேர்தலோட நடந்த இடைத்தேர்தலில் அங்க வந்து அதிகப்படியான வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கு அதிமுகவை விட. இப்படி நான்காவது இடத்துக்கு மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. அதிமுகவுக்கு தோல்வி ஒன்று புதுசு இல்லை, தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஆனா ரெண்டாம் இடம் பிடிச்சிருக்காங்க. வின்னர் இல்லைன்னா ரன்னர். இந்த தடவை ரன் பண்ண கூட வழி இல்லை, ஓடக்கூட வழி இல்லை. அதனால நான்காவது இடத்துக்கு தள்ளப்படுவோமோ என்கிற அச்சம் தான் தேர்தலை புறக்கணிக்கிற நிலைக்கு தள்ளி இருக்கிறது. அப்ப அதிமுக இந்த களத்துல இல்லை. ஏற்கனவே தமிழ்நாட்டுல வந்து அதிமுகங்கிற கட்சியே இல்லைங்க, அதிமுக முடிஞ்சு போச்சுங்க, இனி தலையெடுக்க வாய்ப்பே இல்லை. நீங்க கணக்கிட்டு பாருங்க, ஜெயலலிதா அம்மையார் இறந்து போன பிறகு edappadi palanisamy எதிர்கொண்ட அத்தனை தேர்தலையும் படுதோல்விதான். அவங்க அதிமுகவோட ஆட்சி காலத்துல உள்ளாட்சி தேர்தலையும் படுதோல்வி அடைஞ்சாங்க, சட்டமன்ற பொது தேர்தலையும் படுதோல்வி அடைஞ்சாங்க, பாராளுமன்ற பொது தேர்தலையும் படுதோல்வி அடைஞ்சாங்க, இடைத்தேர்தலையும் படுதோல்வி அடைஞ்சாங்க. edappadi palanisamy வந்து வெற்றியவே சுவைக்கல, வெற்றியவே அடையல அப்படின்னாங்க. இப்ப இந்த தேர்தலை புறக்கணித்திருப்பதன் மூலமாக இன்னும் வலிமையாக அவங்க பேசுவாங்க. edappadi palanisamy க்கு தோல்வி பயம், தோல்வி பயமா காரணமா தான் அவர் தேர்தலை புறக்கணிச்சிட்டாரு அப்படின்னு. ஏற்கனவே வந்து புதுக்கோட்டை இடைத்தேர்தலை கருணாநிதி புறக்கணிச்சிருந்தாலும், அதே போல வந்து ஆர்கே நகர் தேர்தலை வந்து 2010 நடந்த தேர்தலை வந்து அன்னைக்கு கருணாநிதி புறக்கணிச்சிருந்தாலும், இன்னைக்கு வந்து திமுக காரங்க edappadi palanisamy க்கு தோல்வி பயம்னு பரப்புரை செய்வாங்க. திமுக புறக்கணிச்சிருக்கு, அதிமுக புறக்கணிச்சிருக்கு, ஆனா edappadi palanisamy க்கு தோல்வி பயம்பாங்க. ஆனா இதுல ஒரு நல்லது நடந்திருக்கு. edappadi palanisamy இந்த களத்தை விட்டு வெளியேறிட்டார். அவர் வந்து தோல்விக்கு பயந்துகிட்டு போயிட்டார். ஆனா தோல்வியை கண்டு துவளாத, தோல்விக்கு அஞ்சாத, எப்போதும் சமரசம் இல்லாத சண்டை போடக்கூடிய நாம் தமிழர் கட்சி திமுகவோடு வலிமையாக சண்டை போடும். பாமக வந்து அந்த இடத்துல போட்டி போடுது, பாமகவோட ஆதிக்கம் நிறைந்த பகுதிங்கிறாங்க. ஆனா கள்ளக்குறிச்சி கூட பாமகவோட ஆதிக்கம் நிறைந்த பகுதி தான். அந்த கள்ளக்குறிச்சி பார்லிமன்ற தொகுதியில பாமகவை விட அதிகப்படியான வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் என்ற அண்ணன் ஜெகதீச பாண்டியன் பெற்றாங்க. அதே போல இந்த இடத்துலையும் பாமகவை மிஞ்சி திமுகவோடு முட்டி மோதி முதலிடத்தை நோக்கி நாம் தமிழர் கட்சி நகரும். அதற்கான உழைப்பையும் அதற்கான வேலைகளையும் செய்யும். அப்ப இவ்வளவு நாட்களாக கருத்தியல் சண்டை இருந்துச்சு.
நாம் தமிழர் கட்சியா திமுகவுன்னு கருத்தியல் சண்டை, திராவிடமா தமிழ் தேசியமா அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல வந்து நடக்கும் சண்டை, திமுகவா நாம் தமிழரா அப்படின்னு. அந்த சண்டை கள சண்டையாக இந்த இடைத்தேர்தலில் மாறப்போகுது. அதற்கான வழியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது இந்த களச்சூழல். அதனால நாம் தமிழர் கட்சி சமரசம் இல்லாமல் சண்டை போடும். இதற்கு முன்பாக ஆர்கநகர் இடைத்தேர்தலாக இருக்கட்டும், இல்ல இதே விக்கிரவாண்டியில 2019 நடந்த இடைத்தேர்தலாக இருக்கட்டும், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலாக இருக்கட்டும், அதை விட கூடுதலான வாய்ப்பு நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கிறது. முன்பே சொன்னது போல, போன காணொலியில சொன்னது போல, நாம் தமிழர் கட்சி மாநில கட்சி அங்கீகாரம் பெற்ற பிறகு, ஊடகங்களோட கவனத்துக்கு வந்த பிறகு, முழுமையான கவனத்துக்கு வந்த பிறகு நடக்கக்கூடிய எதிர்கொள்ளக்கூடிய முதல் தேர்தல் இந்த தொகுதியில நாம் தமிழர் கட்சியின் சார்பாக தங்கை மருத்துவர் அபிநயா பொன்னிவளவன் போட்டி போடுறாங்க. ஒரு அருமையான ஆகச்சிறந்த வேட்பாளர். 28 வயசு தான் நிரம்பி இருக்கு. ஆனா அந்த மண் மீது மக்கள் மீது அளப்பரிய பற்று பாசம் இருக்கு. ஒரு நல்ல நிர்வாகத்தை கொடுக்கிற நோக்கம் இருக்கு. அவங்க ஒரு மருத்துவர். அவங்க படித்த படிப்புக்கு வந்து மருத்துவம் செஞ்சு அவங்க லட்சக்கணக்காக சம்பாதிக்கலாம். ஆனால் வந்து சமூக மருத்துவம் செய்யணும், இந்த மண்ணையும் மக்களையும் மாற்றணும், இந்த மண்ணுக்கான ஒரு அரும் சேவையை பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு அரசியல் பாதைக்கு வந்து தேர்தல் காலத்துல தங்கை அபிநயா பொன்னிவளவன் நிற்கிறாங்க. அப்ப நாம் தமிழர் கட்சி ஆக சிறந்த வேட்பாளர் நிறுத்திருக்கு. அந்த பக்கம் திமுக வேட்பாளர் நிறுத்துது, பாமக வேட்பாளர் அறிவிக்க போறாங்க. ஆனா களத்துல வந்து ஆதிக்கம் செய்ய போவது நாம் தமிழர் கட்சி தான். சௌமியா அன்புமணி வந்து தருமபுரியில வந்து தோல்வி அடைஞ்சாங்க. இவர் 20,000 வாக்கு வித்தியாசத்தை என்னமோ தான். அந்த இடத்துல அபிநயா பொன்னிவளவன் வந்து தருமபுரியில போட்டிட்டப்ப 60,000 வாக்குகளை பெற்றாங்க. அப்ப அவங்களோட வாக்கு தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்க காரணியாக மாறி போனது. ஆனா இந்த தேர்தல் காலத்துல அபிநயா பொன்னிவளவன் அவர்கள் வந்து வெற்றி தோல்வியை தீர்மானிக்க காரணியாக இல்லாமல் வெற்றியை சுவைக்கிற இடத்தை நோக்கி நகருவாங்க. அதற்கான களச்சூழல் ஏதுவாக அமைந்திருக்கிறது. அப்ப களத்துல இதுக்கு முன்பு இடைத்தேர்தலில் நாம் ஆற்றிய பங்களிப்பை விட, செய்த போட்ட உழைப்பை விட அதிகப்படியான உழைப்பை போட வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால வந்து எல்லாரோட கவனமும் விக்கிரவாண்டியை நோக்கி இருக்கட்டும். எல்லாரும் களத்துக்கு வரைவோம். அரும் பாடாற்றி கடுமையா உழைத்து திமுகவோட முட்டி மோதி திமுகவா நாம் தமிழரா போட்டு பார்த்துருவோம்னு களத்தை வேலை செய்வோம். மக்களின் வாக்களை பெற்று நன்மதிப்பை பெற்று அவன் காசை கொட்டி இறைக்கட்டும், பரிசு பொருள் தரட்டும், வீட்டுக்கு வீடு கறி சாப்பாடு போடட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும். நாம ஆக சிறந்த கருத்துக்களை, கோட்பாடுகளை, கொள்கைகளை, திமுக செஞ்ச அடாவடித்தனங்களை, அட்டூழியங்களை, அவலங்களை எடுத்து உரைப்போம். கருத்தா காசா எது விழுதுன்னு பார்ப்போம். நிச்சயமா நம்பிக்கை இருக்கு. ஈரோடு கிழக்குல அவ்வளவு பணத்தை வாரி இறைச்சப்ப கூட 10,000 பேர் விலை போகாம நேர்மைக்காக உண்மைக்காக நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தினாங்க. அதே போல இந்த விக்கிரவாண்டி தொகுதியிலையும் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த மண்ணின் மக்கள் வாக்கு செலுத்துவாங்கிற நம்பிக்கை இருக்கு. இந்த களச்சண்டை திமுகவா நாம் தமிழரான்னு மாறுது. அந்த வகையில அதிமுக எடுத்த முடிவு கூட ஒரு வகையில் நமக்கு சாதகம் தான். வடிவேலு சொன்னது போல அவன் அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக தான் இருக்கு அப்படின்னு சொன்னது போல இந்த முடிவு நாம் தமிழர் கட்சிக்கு சாதகமான ஒண்ணுதான். அதனால களத்துக்கு விரைவோம், வெற்றியை சுவைப்போம்.